ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பன்னெண்டு மணி ஆகுது ஜெர்மனியில். நைட்டு ஆல்மோஸ்ட் ஆறாம் தேதி. ஆனால் பாருங்கள் எப்படி வேர்க்குது. நான் ஹாஸ்டலில் இருக்கேன். வெளியே நல்லா மழை பெய்யுதுங்க, ஆனாலும் இப்படி இருக்குது நம்ம ஊர் மாதிரி. டைம் கரெக்டாக பன்னெண்டு மூணு பன்னெண்டு மூணு ஆகுது. சம்மர் வந்து ரொம்ப பீக்கில் இருக்குங்க. ஃபேன் இல்லை, ஒன்றும் இல்லை. பாருங்க, நல்லா மழை இது. ஆனாலும் காற்று எதுவுமே அசையலைங்க, சுத்தமாக அசையலை. ஆக்சுவலாக திருவண்ணாமலை அது மாதிரி ஃபீல் இருக்கும் மழை வந்ததுன்னா. திருவண்ணாமலை சென்னையில் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நல்ல மழை பெஞ்சாலும் பஸ்ஸில் இருப்போம், இல்லை வீட்டில் இருப்போம், வேர்க்கும், ஸ்வெட்டிங்காக இருக்கும். இங்கே அதே மாதிரி ஃபீல் தான். இப்போ தான் கொஞ்சம் வெளியே வந்ததுக்கப்புறம் காற்றுலாம் வருதுங்க. அது நேரத்தில் சைக்கிள் ஓட்டின்னு போகிறாங்க பாருங்க. யாரும் தூங்கலை, யாரும் தூங்கலை பாருங்க. சைக்கிளில் போய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் தூங்க போகிறேன். ரொம்ப நன்றி. என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம திரும்ப வேறு வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Take care. Bye.